ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் போயிட்டுருக்க ட்ராக் நம்ம விஜய் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தார் இல்லையா? அதில் வந்து ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் சிஸ்டர், அது வந்து நிவினோட வீடு. நம்ம காவேரி அவங்க ஃபேமிலி வந்து அவுட் ஹவுஸ்லேருந்து ரிட்டன் வந்தப்போ நிவினோட வீட்டில் தங்கியிருந்தாங்க இல்லையா? அப்போ விஜய் காவேரி ரெண்டு பேரோட சீக்வன்ஸ் வர சீன் வந்து இந்த லொக்கேஷன் தான், பேக்ரவுண்ட் நல்லாவே தெரியுது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நானும் அந்த சீனை போய் பார்த்தேன். பேக்ரவுண்ட் இங்கே காவேரி விஜய் இருக்கிற அந்த பேக்ரவுண்டும் நம்ம விஜயும் நிவினும் உட்காந்துருக்க அந்த பேக்ரவுண்டும் சேம் லொக்கேஷன் தான். அப்போது நிவினோட வீட்டுக்கு விஜய் வந்திருக்காரு. விஜயை வந்து காப்பாற்றுறதுக்காக நிவின் கூட்டிகிட்டு வந்திருக்காரா, இல்லை அவுட் ஹவுஸில் தங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா விஜய், அதை வந்து நிவினோட வீட்டை வீட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்றது தெரியலை. எனக்கு தெரிஞ்சு நிவின் வந்து விஜயை காப்பாற்றுறதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா முழுக்க முழுக்க இப்போ ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கார் நிவின். இப்போது நிவின் வந்து நிவினோட வீட்டில் வந்து விஜய் தங்கி இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த யமுனா வந்து சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. இன்னொரு பக்கம் நிவின் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிறத போலீஸ்கிட்ட அந்த மாதிரி காட்டி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யமுனா ரொம்ப நல்லவ மாதிரி ஏதாவது செய்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ண போகிறா அப்படின்னு தெரியலை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பெரிய சம்பவமாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, விஜய் போட்டிருக்கிறது டிஷர்ட் டிஷர்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு பட்டன் இருக்குது, செகண்ட் பட்டன், தேர்ட் பட்டன் நான் ஜூம் பண்ணி எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். இதுக்கும் மீறி இது டிஷர்ட் தான் அப்படின்றீங்க அப்படின்னா எபிசோடில் வரும், அப்போ பார்த்துக்கலாம்.